வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. என்ன செய்தியை பத்தி இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, பிக் பாஸ் சீசன் 8 விஜய் டிவில டிஆர்பி எப்போது உச்சத்தில் இருக்கும் என்றால் பிக் பாஸ் நிகழ்ச்சி ஒளிபரப்பாகும் போதுதான். கடந்த 7 சீசன்களாக வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி மிக விரைவில் 8வது சீசனை தொடங்க இருக்கின்றது. எப்போதுமே உலக நாயகன் கமலஹாசன் தான் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவார். ஆனா இப்போது ஆண்டவருக்கு பல கமிட்மெண்ட் இருப்பதால மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க இருக்கிறார். அக்டோபர் 6ஆம் தேதி மாலை 6 மணிக்கு விஜய் டிவில இந்த நிகழ்ச்சி தொடங்க இருக்கின்றது. அதற்கான போட்டியாளர்களை பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு விஜய் டிவி தூக்கியுள்ளது. ஏற்கனவே ஊடகங்கள் மற்றும் பத்திரிகைகள்ல இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் போட்டியாளர்களின் பெயர்கள் வந்த வண்ணம் இருக்கின்றது. இதில் பெரிதும் எதிர்பார்க்கப்படும் 8 பேர்களை பார்க்கலாம். முதலாவதாக பப்ளு பிருத்விராஜ் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள அதிக வாய்ப்பு இருக்கின்றது. இந்த ஆண்டு இவரது திருமணம் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியது. அதுவும் விஜய் டிவி ஜோடி நம்பர் 1 நிகழ்ச்சியில இவர் கலந்து கொண்ட சீசன் நல்ல டிஆர்பியை பெற்றது. இவரை தொடர்ந்து சின்னத்திரை நடிகையான பவித்ரா ஜனனி கலந்து கொள்ள இருக்கிறார். வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை ஆகியவற்றில் நடித்து வரும் ரஞ்சித் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நடிகை பூனம் பாஜ்வா மற்றும் அமலா சாஜி ஆகியோரும் இந்த சீசன்களில் கலந்து கொள்ள உள்ளனர். இதனைத் தொடர்ந்து சம்யுக்தா விஸ்வநாதன் பிக் பாஸ் வீட்டில் நுழைய உள்ளார். குக் வித் கோமாளி பிரபலம் குரேஷி மற்றும் நடிகை ஹன்சிகா ஆகியோரும் இந்த சீசன்ல கலந்து கொள்கின்றனர். ஆகையால பிக் பாஸ் சீசன் 8 களை கட்ட போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் அக்டோபர் 6ஆம் தேதி பிக் பாஸ் சீசன் 8 யாரெல்லாம் இதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க? ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.